திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, தை மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஹ் இந்த மாதம் முதல்ல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தை மாதம் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மகர வீட்டிலேயே தான் இருக்க போகிறார். சுக்கிரன் இருபத்தி ரெண்டாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு போக போகிறார். அங்க ராகுவோட சேர போகிறார். நல்லா கவனம் பாத்துக்கணும். சுக்கிரன் ராகு சேர்க்கை ஏற்பட போகுது. இதற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படிங்கறத பின்னாடி சொல்றேன். அதே போல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் இருபதாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா ராகுவோட சேரப்போகிறார். அப்போ சுக்கிரன், புதன், ராகு இந்த மூன்று கிரகங்களும் ஒரே கட்டத்துல சேரப்போகுது அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. மத்தபடி பாத்தீங்கன்னா சனி அப்படியே தான் அங்க இருக்கார். குரு வக்ரகதியோட இந்த மாசம் ஃபுல்லா மகரத்துல இருக்க போகிறார். செவ்வாய் தனுசு வீட்டுல இருக்க போகிறார். பொதுவாக சுக்கிரனும் ராகுவும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்து இருக்கு அப்படின்னா இது வந்து மகாலட்சுமி யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிறைய பணப்புழக்கங்கள், நிறைய செல்வ செழிப்பு, பெரும் பணம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சுக்கிரன் ராகு பாசிட்டிவா சொன்னா ஒரு இந்த மாதிரி விஷயங்களை சொன்னாலும் நெகட்டிவா நம்ம சொல்லக்கூடியது என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இது வந்து பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பழிபாவங்கள் வர வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. உங்க லைஃப தேவையில்லாத ஒரு சங்கடங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் ராகு காம்பினேஷன் அப்படிங்கிறது ஒரு செக்ஷுவல் கான்டாக்ட்ல கூட ஒரு நம்பிக்கை தன்மை இல்லாத ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதுலயே வந்து பருவத்துல உங்க குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்க என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கறத கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்வது என்பது நல்லது. அதே போல புதனும் சுக்கிரனும் சேருதுங்க. இந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்ததுன்னா ஆஹ் பெருமாளுடைய தாயாருடைய அதாவது மகாலட்சுமியினுடைய முழு அம்சம் பெற முழு அம்சம் இருந்தா மட்டும்தான் இந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்து ஒரு ஜாதகத்துல அமரும். இதை வந்து லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். சரி, நல்ல செழிப்பு, நல்ல செல்வம் பிறக்கும் பொழுதே பாத்துட்டீங்கன்னா வசதி வாய்ப்போட பெறக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே இந்த புதனும் சுக்கிரனும் சேர்றது. ஆனா கூட இந்த ராகு சேரும் பொழுது இந்த புதன் ராகு படிப்பு தடை, படிக்கின்ற இடத்தில் பிரச்சனைகள் வர்றது. ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல்வி, அப்போ படிக்கின்ற இடத்துல பிரச்சனை வர்றது, வட்டி தொழில் பண்றவங்களுக்கு பிரச்சனைகள் வர்றது, இதே போல புதனுக்கு உண்டான எழுத்துத்துறை சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாம் பிரச்சனை வர்றது. இன்னும் நம்ம உள்ள போய் சொன்னோம்னா சுக்கிரன் புதன் ராகு காம்பினேஷன் இருக்குதுன்னா என்ன தப்பு பண்ணினாலும் அவங்க கண்டுவே பிடிக்க முடியாது, எல்லாம் கரெக்டா பண்ணுவாங்க. ஒரு சின்ன சிம்டம்ஸ் கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு கிரக சூழ்நிலைகள் தான் இந்த புதன் சுக்கிரன் ராகு சேர்க்கை. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் வர வந்த போது உங்க ஜாதகத்துல இது இல்ல இது எல்லாருக்குமே வருமா அப்படிங்கறத எடுத்துக்கூடாது. உங்க ஜாதகத்துல இந்த மாதிரி சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்குது, புதன் ராகு சேர்க்கை இருக்குது அப்படின்னா கண்டிப்பா வரும். நேரங்காலம் சரியில்லை, தசாபுத்திகள் சரியில்லை, ஜாதகம் கொஞ்சம் பவர் கம்மியா இருக்கு அப்படின்னா உடனடியாக நீங்க வழிபாடுகள் செய்வதும் தெய்வத்தை சரணடைவதும் இது வந்து மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் சுக்கிரன் ராகு புதன் ராகு இது போல உங்களுக்கு கிரக சேர்க்கைகளும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம இந்த மாத பலன்லயே உங்களுக்கு நான் கொண்டு வர்றேன். இப்ப நம்ம பார்க்கலாம்.
மகர ராசிக்குண்டான தை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மகர ராசி ராசி அதிபதி எல்லாமே வக்ர நிவர்த்தி ஆகி ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. வாக்கிய முறைப்படி மார்ச் மாதத்துக்கு மேல் உங்களுக்கு முழுமையாக ஏழரை சனி முடிய போகுது. இப்போ உங்க ராசி, ராசி அதிபதி இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ராசிக்குள்ள புதன், சுக்கிரன், சூரியன் மூன்று கிரகங்களுமே இருக்கார். எப்பவுமே ராசிக்குள்ள சுக்கிரன் இருந்தா சுகபோககாரகனாக சுக்கிரன் ராசிக்கு வரும் பொழுது ஒரு மனசு தெளிவா இருக்கும், நிம்மதியா இருக்கும், ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும். எதுலையுமே பெரிய அளவுக்கு பிடிப்புகள் இருக்காது. அதே போல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் ராசிக்கு இருக்கும்போது தெளிவா யோசிக்கக்கூடிய தன்மை உண்டு. இதை என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், அடுத்த மூவிங் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவா சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். கூடவே சூரியன், எட்டாம் அதிபதியான சூரியனும் இருக்கார். இப்ப முதல்ல நம்ம பாக்குறது என்னன்னு பாத்துட்டீங்கன்னா செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கார். கொஞ்சம் ஆரோக்கியத்தை மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. லாபங்களும் உண்டு இந்த மாசம், விரயங்களும் உண்டு. ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு லாபத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரணும் அப்படிங்கிற விதிகளும் இந்த கிரகங்களுக்கு உண்டு இந்த மாதம். தாயினுடைய ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம், வெளியூர் வெளிநாடு பயணங்களும் உண்டு இந்த காலகட்டங்கள்ல. சும்மா ஒரு ஒரு நூறு கிலோமீட்டராவது ஒரு ஐம்பது கிலோமீட்டர் எங்காவது போயிட்டு வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் கூட, ஜாலி ட்ரிப்பாக கூட இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் அதிகமா உண்டு. பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரைய செலவுகளை சொல்லும். அது தீய விரைய செலவுகளா இல்ல நன்மையான விரைய செலவுகளா சுப விரயங்களா அப்படிங்கிறது உங்க ஜாதகத்தினுடைய தசாபத்தி படி. இந்த மாதம் பார்க்கும் பொழுது குரு அந்த இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக நல்ல செலவுகள், சுப செலவுகள் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது ராசி அதிபதியான சனி பகவானும் மூன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுடைய முயற்சிகளை கடுமைப்படுத்துவார், அதிகப்படுத்துவார், ஜெயிக்க வைப்பார் அப்படிங்கிற அமைப்புமே இந்த மாதங்கள் உண்டு. சுக்கிரன் சுக்கிரன் யார் உங்க ஜாதகத்துக்கு அஞ்சு பத்து குடையவர் ராசிக்குள்ளேயே இருக்கார். அஞ்சு குடையவர் ராசிக்குள்ள இருந்தால் தெய்வ அனுகிரகம் உண்டு, குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் உண்டு, அதிர்ஷ்டங்கள் பெருக போகுது, குடும்ப ஒற்றுமையிலிருந்து வந்த விரிசல்கள் எல்லாமே விலக போகுது, குடும்பம் ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அவரே பத்தாம் அதிபதியாகி ராசிக்குள் இருக்கும்போது தொழில் வளர்ச்சி உண்டு. தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராகுவோட சேரப்போகிறார். அஞ்சு கூடிய ராகுவோட சேரும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பழக்க வழக்கங்கள் அஞ்சாம் இடங்கிறது ஒழுக்கம்னு சொல்லுவோம். அந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் ஆணாக இருந்தால் பெண்களிடமும் பெண்ணாக இருந்தால் ஆண்களிடமும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்வது என்பது நல்லது. சுக்கிரன் ராகு சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருந்தா இன்னும் கொஞ்சம் கடுமையா, அதாவது உங்க குழந்தைகளுக்கு ஜாதகத்துல இது இருந்தாலும் இது பொருந்தும், உங்க ஜாதகத்துல இருந்தாலும் இது பொருந்தும். அப்ப பாத்துக்கோங்க, உங்க ஜாதகத்துல இருந்தா நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். உங்க குழந்தைகள் ஜாதகத்துல இந்த அமைப்பு இருந்தா உங்க குழந்தைகளை கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்ள வேண்டியது என்பது நல்லது. இருப்பினும் அது மகாலட்சுமி கடாட்சம். சுக்கிரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது மகாலட்சுமி கடாட்சம். அப்ப அவர் பத்தாம் அதிபதியாகி இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்துல சேரும் பொழுது தொழில் வளர்ச்சி, பணவரவு, பொருளாதார வளர்ச்சி, கை நிறைய காசு சம்பாதிக்க உண்டான வாய்ப்புகள், எப்படி உங்க தேவைக்கு மீறி அதிக பணங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு இந்த மாசம்.
அடுத்தது புதன். புதன் யாரு? ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. அவர் ராசிக்குள்ள இருக்கார். அப்ப ஆறுக்குடையவர் ராசிக்குள்ள இருக்கும் பொழுது கடன், நோய், வம்பு, வழக்கு ஏதோ ஒண்ணு வரும். ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு சின்ன விஷயமாவது நடக்கும். ஒரு நோய்க்காவது செலவு செய்ய சூழ்நிலைகள் வரும். ஆறாம் இடங்கிறது உங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லையா, ஒரு வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைப்பது, வெளியூர் வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள். ஏன்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது மாவட்டம் தாண்டி மாவட்டம் போறது. பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடல் தாண்டி மலை தாண்டி போறது. ஒன்பதாம் இடங்கிறது ஒரு மாவட்டம் தாண்டி போறது, ஒரு ஸ்டேட் தாண்டி போறது, இதெல்லாமே ஒன்பதாம் இடம். அப்ப அந்த ஒன்பதாம் இடத்ததிபதி அவராகி லக்னத்துக்கு வரும் பொழுது ஏதோ ஒரு இடத்துல இருந்து ஒரு இடமாற்றம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் இந்த மாதம். நல்ல குரு அமைய போறாங்க. இந்த மாசம் இந்த மாசத்துல இருந்தே மகரத்துக்கு ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய வாழ்க்கைய புதுப்பித்து கொடுப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இந்த மாதத்துல இருந்தே தொடங்க போகுது. உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை தர்றதுக்கு உண்டான ஒரு குருவோ அல்லது தெய்வங்களோ உங்களுக்கு வந்து கூட இருந்து துணை இருந்து செயல்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கறதுதான் உண்மை. அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் எட்டாம் அதிபதி. எட்டாம் அதிபதியாகி உங்களுடைய ராசிக்குள்ள நிற்கிறார். அப்ப எட்டுக்குடைய ராசிக்குள்ள நிற்கும் பொழுது கண்டங்கள் விலகும், திடீர் வருமானங்கள். எட்டாம் இடம் ஆயில், திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே உண்டு. ஆயில் பெருக்கம் உண்டு, திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே இந்த மாசம் உண்டு. எட்டாம் இடம் தான் வந்து லாட்ரி, ஷேர் மார்க்கெட்ல இதெல்லாம் பெருமணம் சம்பாதிக்கிறது, உழைப்பில்லாத பணம் எல்லாம் எட்டாம் இடம் தான். அப்ப இதெல்லாமே உங்க ராசிக்குள்ள சூரியன் இருக்கும் பொழுது நிச்சயமாக நடப்பதற்குன்னா அதிக வாய்ப்புகள் உண்டு. ஸோ உங்க ஜாதக தசாபுத்தி செக் பண்ணிக்கோங்க, நேரங்காலங்கள் செக் பண்ணிக்கோங்க. நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக உங்களுடைய வாழ்க்கை இந்த மாதம் இந்த மாதத்துல இருந்து சிறப்பா இருக்கிறதுக்குன்னு அதிக வாய்ப்புகளை இந்த கிரகங்களே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போறாங்க. நன்றி. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளை சரணம்.